பணம் சம்பாதிக்கிறதோ புகழ் அடைகிறதோ இல்லை விரும்பியதை அடைகிறதோ பெரிய விஷயம் மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. இந்த தொழில் பண்ணி தான் ஜெயிக்க முடியும், அந்த தொழில் பண்ணி தான் ஜெயிக்க முடியும், இல்லை இந்த வேலை பார்த்து தான் வெற்றி பெற முடியும், இது இல்லாட்ட வேறு வழியே இல்லை, இப்படியெல்லாம் ரொம்ப உங்களை ஏமாற்றி வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஒரு இலவும் கிடையாது. ஒவ்வொரு மனிதன்ட்டையும் ஒவ்வொரு தேவைகள், ஒவ்வொரு ஆசைகள், ஒவ்வொரு அச்சங்கள், ஒவ்வொரு விதமான அறியாமைகள் இதெல்லாம் இருக்கும். புரியுதா? இதில் மிக முக்கியமாக இதை நாளத்தையுமே ஆணவம் எந்த அளவுக்கு அவன்கிட்ட ஆதிக்கம் பண்ணுதுன்றதையும் நல்லா கவனிச்சுக்கிறணும். ஆணவத்தின் அடிப்படையில் தான் அவன் விருப்புணர்வும் வெறுப்பு உணர்வும் வேலை செய்யும். இதை 6 விஷயங்களை நீங்கள் கணக்கில் வச்சுக்கிட்டு பணம் சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா உங்கள்கிட்ட ஒரு ரூபா கூட முதலீடு தேவையில்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு ரூபா கூட முதலீடு தேவையில்லை. உங்களுக்கு தேவை நம்பர் 1 தைரியம், நம்பர் 2 பேச்சு திறமையை வளர்த்துக்கிறணும், நம்பர் 3 சிறந்த முறையில் நடிப்பு. நடிப்புன்னு வெறும் நடிப்புனா சும்மா வெறும் பேச்சில் மட்டும் சொல்ல வரல, செயல் ரீதியான நடிப்பு, உடை விஷயத்தில், அதுக்கேற்ற வாகனத்தை பயன்படுத்துறதுல, இப்படி அதாவது படம் போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது. இதை மட்டும் கற்று வச்சுக்கோங்க. இதுக்கு மட்டும் நீங்கள் தயாராகிக்கோங்க. பணம் உங்களை தேடி வரும். புரியுதா? இந்த மக்கள் 1ஆம் நம்பர் புறம்போக்கு பயிலுக. ஒருத்தன் இன்னொருத்தனை ஏமாற்றணும்னு அலைவான், இன்னொருத்தனை பயன்படுத்தணும்னு அலைவான். இதில் நல்லவன் அப்படின்றதுலாம் ஒரு புறம்போக்கு பையெல்லாம் நோயாளி. அவன் அவனை காப்பாற்றுறவனை நல்லா ஏமாற்றுவான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த அப்பாவிகள், இந்த யோக்கியர்கள் இருக்குல்ல, ரொம்ப டேஞ்சரானவங்க. இவங்க யாரெல்லாம் காப்பாற்றுறாங்களோ, உங்களுக்கு யாரெல்லாம் தியாகம் பண்ணி வாழ்கிறாங்களோ அவங்கள தான் அதிகமாக அவங்க பயன்படுத்துவாங்க, அதிகமாக அவங்க கலட்டி விடுவாங்க, யூஸ் அண்ட் த்ரோவாக பயன்படுத்துவாங்க. புரியுதா? தூக்கி எறிவாங்க. மோசமான பயலுக இந்த அப்பாவிங்க, இந்த யோக்கியர்களும். அதனால் எவனுக்கு நீங்கள் நல்லவனாக இருக்க போகிறீங்க? எவனுக்கு யாருக்காக நீங்கள் யோக்கியமாக வாழணும்? உங்களுக்காக நீங்கள் எது சரியானதோ, எது நன்மையை தருமோ, எது சந்தோஷத்தை தருமோ, அதை எந்த ஒரு பின்விளைவும் இல்லாமல் செய்கிறதுக்கு இன்றைக்கு 1000 வழிகள் இருக்குது. புரியுதா? இதுக்கு மக்களுடைய அறியாமல், அச்சம், பலவீனம், ஆசை, தேவை, வெறுப்புணர்வு, பொறாமை உணர்வு, இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்த தெரிஞ்சுக்கிட்டால் போதும்.